உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தி ஆறு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில பலஸ்தீனுடைய அதிபராக இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸும் வாட்டிகன் சிட்டியுடைய தலைவர் போப்பும் சந்திச்சு பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன, விடுதலை பலஸ்தீனுக்கான என்னென்ன விஷயங்களை நாங்க முன்னெடுத்திருக்கோங்கிற பல செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. மறுபக்கம் சிரியாவை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய H T S Hayat al Tahrir al Sham என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு இன்னைக்கு என்ன வகையான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியில முக்கியமான செய்தி, ஹமாஸ் அமைப்பு ஹமாஸை சார்ந்து இருக்கக்கூடிய பலஸ்தீன் விடுதலை அமைப்புகளை சிரியாவிலிருந்து வெளியேற சொல்லியிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. மறுபக்கம் ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் ஹெச்டிஎஸ் எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு அண்மை செய்தியும் கிடைச்சிருக்கு. இன்னொரு பக்கம் ஹமாசுடைய அல் கசாம் பிரிகேட்டுடைய செய்தி தொடர்பாக அபு உபைதாவுடைய ஒரு முக்கியமான செய்தி. சோ இந்த செய்திகளை குறித்து தான் ஒன்ற ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாக இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஓராண்டை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில போன வருடம் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பல்வேறு விஷயங்களை உலகத்துல இருக்கக்கூடிய நீதியை விரும்பக்கூடிய கிறிஸ்துவர்கள் பலஸ்தீன் விடுதலைக்காக முன்வைத்தார்கள். குறிப்பாக ஜெருசலத்துல இருக்கக்கூடிய தேவாலயங்களாகட்டும், இன்னும் பழம்பெருமையான தேவாலயங்கள் இருக்கக்கூடிய போப்புகள் மற்றும் ஃபாதரியார்கள் பல விஷயங்களை விடுதலை பலஸ்தீனுக்காக அவங்களுடைய இந்த தொழுவத்துல அடையாளங்களாக முன்வைத்தாங்க. சோ அந்த அடிப்படையில கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே போல அதை தொடர்ந்து புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய நியூ இயர் கொண்டாட்டங்களும் கிறிஸ்துவ சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வர இருக்கு. சோ இதுல போன வருடத்துல என்ன வகையான ஒரு முழக்கத்தை முன்வைத்தார்களோ அவங்களுடைய இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் மற்றும் அவருடைய இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் அதே முழக்கத்தையும் அடையாளத்தையும் இன்னைக்கு முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. பல்வேறு தொழுவங்களை உருவாக்குவதற்கு பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய முக்கியமான அடையாளங்களை பயன்படுத்துறாங்க. ஜெருசலத்துடைய அடையாளம், காசாவுடைய அடையாளம், அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய இறப்புகளுடைய அடையாளம், பெண்கள் முதியோர்களுடைய கஷ்டங்கள், குறிப்பாக தொழுவத்துல இயேசு கிறிஸ்து பிறக்கிறார்கள், அந்த இயேசு கிறிஸ்து பிறக்கக்கூடிய அந்த தொழுவத்துல அந்த கிறிஸ்துவுக்கு அந்த கஃபே என்று சொல்லக்கூடிய விடுதலை பலஸ்தீனுக்கான அந்த ஆடையை உடுத்துக்கிறாங்க. சோ இவ்வளவு விஷயங்களை பலஸ்தீனுக்காக செய்கிறாங்க. சோ அந்த வரிசையில போன வருஷம் செஞ்ச மாதிரியே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்கு இறைவன் பெ-, இறைவன் பெரிய கிருபையை கொடுக்கணும். இதே ஒற்றுமையை வந்து நம்ம கிட்ட கடைசி வரை இருக்கணும் கிறிஸ்துவ சமூகம் இஸ்லாம் சமூகம் மத்தியில அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை நம்ம முன்வைப்போம். அதை தாண்டி இன்னைக்கு பலஸ்தீனுடைய அதிபராக இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸும் வாட்டிகன் சிட்டியில் இருக்கக்கூடிய போப்பும் சந்திச்சு பல விஷயங்களை பேசியிருக்காங்க. பேசி முடித்த பின்னாடி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல போப் தெள்ள தெளிவா சொல்றாரு, உலகத்துடைய கிறிஸ்துவர்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. கிறிஸ்தவ பெருமக்கள் என்னைக்குமே நீதியின் பக்கம் நிற்பாங்க.
நிச்சயமாக அவர்கள் தர்மத்தின் நியாயத்தின் பக்கம் நிற்பாங்கிற அடிப்படையில மூன்று விஷயங்களை அவர் போப் வந்து நீங்க முன் வச்சிருக்கிறார். என்னன்னா, முதலாவது விஷயம், விடுதலை பலஸ்தீன்ல இரண்டு நாட்டு கொள்கை, டூ ஸ்டேட் பாலிசி என்பது நிச்சயமாக உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறாரு. இரண்டாவது சொல்றாரு, ஜெருசலம் என்று சொல்லக்கூடிய இந்த புனித நகரம் கிறிஸ்துவர்கள், யூதர்கள், இஸ்லாமியர்கள் இந்த மூன்று பேர்த்திற்கும் சொந்தமான பகுதி தான் அப்படிங்கிறாரு. மூன்றாவதாக சொல்றாரு, காசாவுடைய பகுதி விடுதலை அடைய வேண்டும், ஃப்ரீ காசா, சீஸ் ஃபயர், உடனடியாக போர் நிறுத்தம் காசாவில கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தை முன்வைக்கிறாரு. சோ இந்த மூன்று விஷயங்களையும் முன்வைத்து சொல்கிறார், நாங்கள் எந்த விதத்திலும் யூதர்களுக்கு ஆதரவாக இல்லை, கிறிஸ்துவர்கள் முழுக்க முழுக்க விடுதலை பலஸ்தீனுக்காக ஆதரவாக நிற்கின்றோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்ப நிச்சயமாக கிறிஸ்துவ சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்னும் பல நபர்கள் யூதர்களுக்கு ஆதரவாக இருக்கீங்க, யூதர்களுடைய இனப்படுகொலைக்கு நீங்க வந்து முட்டு கொடுக்குறீங்க. இதெல்லாம் நிச்சயமாக உங்களுடைய வேதத்திற்கும் உங்களுடைய நம்பிக்கைக்கும் எதிரான செயலா தான் இருக்கு. சோ உங்களை நீங்களே திருத்திக் கொள்ளுங்கள். அடுத்த விஷயம், நாம கடந்த ஒரு வாரமா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் தான் சிரியாவுடைய நிலைமை என்ன இன்னைக்கு போயிட்டு இருக்கு. சிரியாவுல உங்களுக்கு தெரியும், கடந்த டிசம்பர் ஆறு, அதாவது இங்க பாபர் மசூதி இடித்த அந்த நாளன்று நாம அந்த உரிமைக்காக அந்த அநீதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய அதே வேளையில அங்க ஒரு அநீதி நடக்கிறது. என்னன்னா, அநீதி என்பது நான் சொல்வது அந்த அமைப்பு, அந்த அமைப்பு ரீதியான முன்னெடுப்பு என்பது இங்க ஒரு கொலாப்ஸ் ஆயிருச்சுங்கிறதா உண்மை. பஷார் அல் அஷத்துடைய ஆட்சி வீழ்ச்சி நல்லதான்னு கேட்டா நிச்சயமாக நல்லது. ஒரு கொடுங்கோன்மையான ஆட்சியின் கை ஆட்சியாளன் கையில இருந்து இன்னைக்கு ஒரு தீவிரவாதி கையில போய் நாடு சிக்கிருச்சோ அப்படிங்கிற நிலைமை தான் இன்னைக்கு வரக்கூடிய செய்திகள் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. சோ பஷார் அல் அஷத்துடைய வீழ்ச்சி நிச்சயமாக ஆரோக்கியமானது. இந்த வீழ்ச்சியை பெரிய அளவுல விரும்பியது யாருன்னு கேட்டீங்கன்னா, பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய மக்கள், இன்னும் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய பல நாட்டு மக்கள், குறிப்பாக இந்த நாட்டை சார்ந்த சிரியா நாட்டை சார்ந்த குடிமக்கள். இந்த பஷார் அல் அசத் ஆட்சிக்கு கீழே எனக்கு வந்து பல அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கு, பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, பல விஷயங்களையும் இந்த உங்களுடைய குடும்பம், அவருடைய குடும்பம் ஒட்டுமொத்தமாக ஃபாசில் ஆரம்பிச்சு எல்லாமே, அவருடைய தந்தை, இவருடைய சகோதரர் உட்பட எல்லா நபர்களும் சிரியாவை துண்டாடி விட்டார்கள். அந்த நிலத்தை வந்து எந்த விதத்திலும் முன்னேற்ற வைக்கல. ஆனா இருந்தாலும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே சிரியாவுடைய தலைவர் பஷார் அல் அசத் பல்வேறு நாடுகள் சின்ன சின்ன தீவிரவாத தீவிரவாத குழுக்களை உருவாக்கி பல வழிகள்ல இந்த சிரியா நிலத்திற்குள்ள அனுப்புனாங்க. ஆனா எல்லாத்தையும் வீழ்த்தி ஓட விட்டாரு. சொல்ல போனா பத்தாண்டுகள்ல எந்த விதத்திலும் ஒரு தீவிரவாத குரூப் கூட பஷார் அல் அசத் உள்ள விடல. ஒரு புகழ்ந்து பேசணும்னு சொல்லல, அந்த அளவு அவர் வந்து ஒரு ராஜதந்திரியாக இருந்தார். அந்த ராஜதந்திரி என்பது அந்த நிலத்தை யாருமே பிடுங்கக்கூடாது, என்னோட சர்வாதிகார ஆட்சிக்கு கீழே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கடும்போக்கு தன்மை தன்மையோடு இருந்திருக்காரு. சோ இந்த இடத்துல அவர் வீழ்ந்ததே நிச்சயமாக அவர் சில விஷயங்களை மேற்குலகத்திற்கு விட்டு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிலைமையில இருந்து பார்க்க முடியுது. சோ இந்த இடத்துல ஹெச்டிஎஸ் உள்ள வந்துருச்சுங்கிற செய்திகள், அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். So H T S Hayat Tahrir al Sham என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இதோடைய தலைவர் முகமது அல் ஜுலானி, இவருடைய உண்மையான பேர் சாரா என்று சொல்லக்கூடிய பேர், அல் சாரா. சோ இவர் எங்கிருந்து வந்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அல் கைதால தலைவராக இருந்தவர், ஐஎஸ்ஐஎஸ்ல தலைவராக இருந்தவர், ஹெச்டிஎஸ் ரெண்டாயிரத்தி பதினேழுல உருவாக்குறதுக்கு முன்னாடியே இது வந்து நுஸ்ரா ஃப்ரண்ட் என்று சொல்லக்கூடிய அமைப்பா இருந்திருக்கு. சோ அதோடைய தலைவராக இருந்திருக்கிறாரு. நுஸ்ரா ஃப்ரண்ட்ல பல அட்டூழியங்கள்லாம் செஞ்சிருக்கிறாங்க. சோ பல்வேறு கொள்கைகள்ல இருந்திருக்கிறாரு. ஆனா எல்லா கொள்கையிலும் ஒரே இலக்கு தான், இஸ்லாமிய பெயர்ல ஒரு தீவிரவாதத்தை உருவாக்கி அது மேற்குலகத்திற்கு ஆதரவா அமையணும், அது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவா அமையணும், அதுதான் அவங்களுடைய கொள்கையா இருந்திருக்கு. சோ அதுல இருந்து மாற்று கொள்கை, மிதவாத கொள்கையில வந்து இந்த ஹெச்டிஎஸ் இருக்குங்கிறதா இன்னைக்கு ஸ்டானா காணப்படுது. ஆனா இது மிதவாத கொள்கையெல்லாம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இதோடைய செயல்பாடுகளை நோக்கி நம்மளால இங்க பார்க்க முடியுது. ஹெச்டிஎஸ் உள்ள வந்துருச்சு, எல்லா விஷயங்களும் முடிஞ்சிருச்சான்னு கேட்டா கிடையாது. ஹெச்டிஎஸ் பொறுப்புக்கு வந்துருச்சு. ஆனா சின்ன சின்ன இடங்கள்ல, உதாரணத்துக்கு இட்லிப்பு, அதே போல பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய தலைநகரம் டெமாஸ்கஸ், இது போன்ற இடங்களை இவங்க கைப்பற்றி பல விஷயங்களை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. பல சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, அறிவிப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த ஜும்மால உமையா என்று சொல்லக்கூடிய சதுக்கத்துக்கு முன்னாடி இந்த ஹெச்டிஎஸ் ஹயாத் தஹ்ரி அல் ஷாம் என்று சொல்லக்கூடிய அமைப்புடைய ஆதரவாளர்களா மிகப்பெரிய உள்ள கொண்டாட்டம் முன்னெடுத்துட்டு இருக்காங்க, மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்மளால இங்க பார்க்க முடியுது. சோ இதற்கு மறுபக்கம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சிரியாவுடைய வேறு வேறு பகுதிகளில் இன்னைக்கும் கிளர்ச்சி படைகள் கிளர்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது பஷார் அல் அஷத்துடைய ஆதரவாளர்கள், அதே போல சிரியாவை விடுவிக்கின்றோங்கிற அந்த பேர்ல வரக்கூடியவர்கள், குர்திஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாமே பல பகுதிகளில் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குர்திஸ்தான்ல இருக்கக்கூடிய சில குழுக்கள் என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேல்கிட்ட போய் ஆதரவு கேட்கறாங்க. இஸ்ரேல் நீங்க எங்களை பாதுகாத்துருங்க, எங்களுக்கு அரணாறீங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல்கிட்ட போய் கேட்டு இருக்காங்க. சோ இவ்வளவு சூழல்கள் ஒரு பக்கம் சிரியால போயிட்டு இருக்கு. ஆனா ஹெச்டிஎஸ் கொண்டாட்டத்திலையும் ஆட்சி அதிகாரத்தை நாங்க செய்ய போறோங்கிற விஷயத்திலையும் குறியா இருக்கு. ஆனா மறுபக்கம் இஸ்ரேல் முன்னேறி உள்ள வந்து கொண்டே இருக்கிறது. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, இரண்டு நாளைக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய ஒரு சேக்கல் ஜபல் என்று சொல்லக்கூடிய ஒரு மலை, இந்த மலைப்பகுதி பக்கத்துல வந்து ஒரு குரூப் வந்து அங்க வந்து வழிபாட்டு முறையை எடுத்துட்டு இருக்கிறாங்க. வழிபாட்டு முறையை வந்து அங்க கொண்டு வந்துருக்காங்க. ஹெர்மான் என்று சொல்லக்கூடிய இடம், இதன் வழியாக சேக்கல் ஜபலுக்கு வர்றாங்க. வந்து அந்த இடத்துல யூதர்களுடைய வழிபாட்டு முறைய அங்கு அந்த வணக்க வழிபாடுகளை சிரியாவுடைய அந்த பகுதிக்குள்ள வந்து முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. சோ இந்த அளவு ஒரு அனுமதி என்பது இன்னைக்கு சிரியாவுக்குள்ள இஸ்ரேலுக்கு கிடைச்சிருக்கு. இதை தாண்டி பல்வேறு சிரிய அரசு முன்வைத்திருந்த பல்வேறு இராணுவ த இடங்களையும் விமான நிலையங்களையும் கட்டுமானங்களையும் அறிவியல் கூடங்களையும் முற்றுமுழுதுமாக அழிச்சிட்டாங்க. அப்ப கிட்டத்தட்ட இஸ்ரேல் உள்ள வந்துட்டாங்க. இஸ்ரேலுடைய என்ட்ரி என்பது எந்த விதத்திலும் இந்த ஹெச்டிஎஸ் இதுவரையும் எதிர்த்து போராடாமல் இருப்பதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் ஐயமாகவும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. சோ இந்த வேளையில தான் இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னன்னா, ஹமாஸ் என்ற அமைப்பு இருக்குல்ல, பலஸ்தீனுடைய விடுதலைக்காக போராடக்கூடிய அமைப்பு, இந்த ஹமாஸுக்கு கீழே இருக்கக்கூடிய சில அமைப்புகள், உதாரணத்துக்கு பலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாத் ஆகட்டும், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆகட்டும், பாப்புலர் ஃப்ரண்ட் லிபரேஷன் ஆகட்டும், இன்னும் பல அமைப்புகள் இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட்டுக்கு கீழே பலஸ்தீனுடைய விடுதலைக்காக காசாவுடைய பகுதியில போராடிட்டு இருக்குன்னு தெரியும். ஸோ இதோடைய பல்வேறு அமைப்புகள், சிறப்பு அமைப்புகளாக பஷார் அல் அசத்துடைய ஆட்சிக்கு கீழே அங்க வந்து ஒரு சிறப்பு விருந்தினராகவே பல ஆண்டு காலமாக பல தசாப்தங்களாக சிரியாவுடைய பகுதியில நிலை கொண்டு இருந்துச்சு. திடீர்னு இன்னைக்கு வந்து இந்த பகுதியுடைய பேர் ரூஸ்ன்னு சொல்லுவாங்க, அதே போல எர்மூக்குன்னு சொல்லுவாங்க. சோ இந்த எர்மூக் என்று சொல்லக்கூடிய பகுதியில இந்த பலஸ்தீன் மக்கள் அதிகமா இருந்திருக்காங்க. பலஸ்தீன் மக்கள்லாம் நீங்க இங்கிருந்து பலஸ்தீன் மக்கள் இப்பயே வந்ததா அது அடையாளம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நகபா நகபா நடவடிக்கை நடந்துச்சுல்ல, நாப்ப நாற்பத்தி எட்டுல வந்து நகபா நடவடிக்கை எந்த அளவுனா ஒரு மிகப்பெரிய இன சுத்திகரிப்பா பலஸ்தீன்ல நடந்துட்டு இருந்துச்சு. சோ அந்த சமயத்துல பலஸ்தீன்ல வாழ்ந்த மக்கள் எல்லாமே அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஜோர்டானு, எகிப்து, சிரியா போன்ற நாடுகளுக்கு தஞ்சம் புகுந்தாக அகதிகளாக. அது போ அது போல பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பல நாடுகளுக்கு போனாங்க, அதாவது பலஸ்தீன்ல இருந்து அகதிகளாக. அப்படி சிரியாவுக்கும் நாற்பத்தி எட்டுல நகபா நடவடிக்கையில வந்தாங்க. அந்த நடவடிக்கையின் சமயத்துல கிட்டத்தட்ட ஏழு லட்சம் மக்களை இந்த இஸ்ரேல் இனப்படுகொலை செஞ்சிருக்கு நக்கபா நடவடிக்கையில. சோ அப்படி சிரியாவுக்கு வந்து எர்மூக் என்ற பகுதியில அதிகமாக டென்ட்ல இருந்து இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அகதிகள் தான் இந்த பலஸ்தீன மக்களை சார்ந்த, பலஸ்தீன நிலத்தை சார்ந்த மக்களா இருக்கிறாங்க. சோ இந்த மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில தான் இன்னைக்கு இது போன்ற அமைப்புகள்லாம் சிறப்பு அமைப்புகளா இந்த பலஸ்தீன் சார்ந்த அமைப்புகள் இருக்கு. சோ இந்த அமைப்புகள் இன்னைக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கறதான் ஹெச்டிஎஸ் உடைய தீர்மானம். இது இந்த குரூக் என்று சொல்லக்கூடிய பகுதி, இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் இது சிரியாவுடைய டெமாஸ்கஸ் பகுதி பக்கத்துல இருக்கக்கூடிய குரூக் என்று சொல்லக்கூடிய பகுதி. இங்க இந்த டிஸ்கஷன் நடந்திருக்கு. அதுல என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இந்த அமைப்புகள் இருக்குல்ல, இந்த பலஸ்தீனுடைய இந்த வரலாற்று ரீதியாக வரக்கூடிய அமைப்புகள், இந்த அமைப்புகளுக்கு நீங்க அனுமதி கிடையாது. இவங்க ராணுவ தளம் வச்சுக்க கூடாது, இவங்க வந்து ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது, இவர்கள் எந்தவித விஷயங்களையும் ஈடுபடக்கூடாது, இவர்களுடைய அனைத்து நடவடிக்கைகளும் க முடிச்சுட்டு இவங்க இங்க இருந்து கிளம்பிடணும். ஒருவேளை இங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா, ஒரு அரசியல் கட்சியா வேணா இங்க இயங்கிட்டு போயிடலாங்கிற அறிவிப்பு நீங்க ஹெச்டிஎஸ்ல இருந்து வந்திருக்கு. சோ இதற்கு என்ன பதில் வச்சிருக்கோம் நம்ம? நம்ம தான் ஆரம்பத்துல சொன்னோம், நம்மனா நான் இல்ல, அதிகமான செய்திகள் வந்துச்சு, நம்மளும் அதை சொல்லியிருந்தோம். என்னன்னா, பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய போராளிகளை வந்து இந்த சிரியால போராடிய இந்த ஹெச்டிஎஸ் தீவிரவாத குழு விடுவி விடு விடுவிச்சிருச்சு, அவங்களையெல்லாம் விடுவிச்சு வெளியாக்கிருச்சு, முக்கிய தலைவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய செய்தி தான் அதிகமா பரவுச்சு. சோ அது பரவன பின்னாடி அதுக்கப்புறம் பெரிய விஷயங்கள் வந்து ஹமாஸ் தரப்பு தரப்புல இருந்து பதில் வரல. ஹமாஸ் எந்த விதத்திலும் அதை ஆதரிக்கல, அதாவது ஹெச்டிஎஸ் ஆதரிக்கிறோம், அவங்க சரியா போராடுறாங்க, அவங்க வந்து எங்களை போன்ற போராளிகள் என்ற எந்த சர்டிபிகேட்டும் அவங்க கொடுக்கல. மாறாக அவர்கள் இவர்களுடைய போக்கை விமர்சனம் தான் செய்தார்கள். எப்ப இந்த ஹெச்டிஎஸ் உள்ள என்ட்ரி ஆன பின்னாடி. இன்னைக்கு இந்த ஹெச்டிஎஸ் இன்னைக்கு பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய அந்த இருந்த அமைப்புகள் இங்க இருக்கிற சிரியால இந்த அமைப்புகள்லாம் இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க யாருக்கு வேலை செய்யறாங்க?
தெளிவா இவங்க யாருக்கு வேலை செய்யறாங்கன்னா இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் செய்யறாங்க. அதுதான் இதன் வாயிலாக பார்க்க முடியுது. என்னைக்குமே ஒரு பகுப்பாய்வு செய்ய வேண்டும், எடுத்த உடனே எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதோட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன எர்மூக் என்ற பகுதி, அந்த பகுதியில பலஸ்தீன் மக்கள் இருந்த பகுதியில இன்னைக்கே ஹெச்டிஎஸ், அதற்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி நுஸ்ரத் ஃப்ரண்ட், இந்த நுஸ்ரத் ஃப்ரண்டா இருக்கக்கூடிய சமயத்துல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல மிகப்பெரிய ஒரு அட்டுழியம் செய்து அந்த எர்மூக் பகுதியில இருந்த பலஸ்தீன அகதிகளை மிகப்பெரிய அளவுல அப்புறப்படுத்தி அதை காலி பண்ணி இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பகுதி கிட்டத்தட்ட இந்த நுஸ்ரத் ஃப்ரண்ட் கைவசம் தான் இருந்துச்சு. அதை அப்படியே கைமாறி கைமாறி நுஸ்ரத்ல இருந்து அல் கொய்தா போகுது, ஐஎஸ்ஐஎஸ் போகுது. சொல்ல போனா ஐஎஸ்ஐஎஸ் இதற்குள்ள மிகப்பெரிய ஒரு அட்டுழியம் பண்ணி இருக்கு. இந்த அட்டுழியம் பண்ணதுல பெரிய பங்களிப்பு ஐஎஸ்ஐஎஸ், இதே போல நுஸ்ரத் ஃப்ரண்ட், அதே போல அல் கொய்தா. அல் கொய்தா கூட பெரிய அளவுல ஐஎஸ்ஐஎஸும் நுஸ்ரத் ஃப்ரண்ட், இந்த இரண்டு அமைப்புகள் தான் இந்த எர்மூக் என்ற பகுதியில் இருந்த பலஸ்தீன அகதிகள் மேல மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்தி அந்த முகாம்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி இருக்கு. சோ இதுல தளபதியா இருந்தவர் தான் முகமது அல் ஜுலைனி அவர்கள். சோ அவர்கள் எந்த அளவு ஒரு தீவிரவாத தன்மையில செயல்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு மிதவாதியை போல தன்னை காட்டிக்கொண்டு இன்னைக்கு இந்த ஆட்சிக்கு வந்திருக்கிறார். சோ இதுல நம்ம சந்தேகம் நிச்சயமா பட்டுதான் தீரணும். சோ இப்ப நம்ம ஹூதிகள் அன்சார் உல்லாக்களுடைய கருத்தை நோக்கி உள்ள போவோம். அன்சார் உல்லாக்கள் இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இவங்க கடந்த வாரம் கூட இரண்டு அமெரிக்க போர்க்கப்பல் மேல தாக்குதல் நடத்தினாங்க. அதே போல பாபல் மந்தப் நீரிணைய மிகப்பெரிய அளவுல முடக்கி வச்சிருக்கிறாங்க. அங்க வந்து எந்த இஸ்ரேல் சார்புடைய கப்பலும் உள்ள நுழையாத அளவுக்கு இன்னைக்கு போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஓயாத ஒரு நீட்சியான போராட்டம் ஓராண்டு காலமாக. சோ இந்த சமயத்தில் தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஒரு இரண்டு அல்லது மூன்று இடங்கள் மேல மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. என்னன்னா அஸ்தோத், அதே போல யஃப்தா, அதே போல டெல் அவிவ், இந்த மூன்று இடங்கள் மேல ஆளில்லா ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. சோ இவர் தாக்குதல் நடத்தின பின்னாடி கடந்த வெள்ளிக்கிழமை யமன் ஹூதிக்கள் அன்சாருடைய தலைவர் முகமது மாலிக் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. அதுல ஹெச்டிஎஸ் பத்தி தெளிவா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உண்மையாகவே சிரியாவுடைய விடுதலைக்காக போராடக்கூடிய அமைப்பா இருந்தா இஸ்ரேல் உள்ள அத்துமீறி உள்ள வந்துட்டு இருக்கா, அவனை எதிர்த்து நீ போராடு. ஒருவேளை இஸ்ரேல் கூட நீ போராடல, நீ அமைதியா இருந்துட்டேன்னா அப்ப இஸ்ரேலோடு நீ சமாதானம் செய்ய விரும்புற, மேற்குலகத்திற்கு நீ சேவை செய்ய விரும்புறங்கிற அளவுக்கு விமர்சனங்களை இன்னைக்கு ஹூதிக்கள் அன்சார் உல்லாக்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அன்சார் உல்லாக்களுக்கு கூட தெரியுது இந்த ஹெச்டிஎஸ் நாம் உடனுக்குடனே ஆதரிக்க கூடாது, இவங்களுடைய செயல்பாடு என்ன பார்க்கணும் என்னன்னு பார்க்கணும் அப்படிங்கிறத ஹூதிக்கள் அன்சார் உல்லாக்கள் ஒரு சரியான கண்ணோட்டத்துல இருக்காங்க. சோ இனி அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். ஹூதிக்கள் அன்சார் உல்லாக்களுடைய தலைவர் மாலிக், அப்துல்லா மாலிக் மாத்தி சொல்லிட்டு அப்துல்லா மாலிக் அவர்கள் சொல்கிறார்கள், இன்றைய தினம் சிரியா மேல மிகப்பெரிய அளவுல தாக்குதல் நடத்தி இன்னைக்கு கைப்பற்றக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. அதாவது இந்த மேற்குலகத்துடைய சூழ்ச்சியும் அதுல இருக்குங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. இனி சிரியாவுக்கு அப்புறம் சிரியாவை பத்தி சொல்லிட்டு சிரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் நிச்சயமா போராடி இருக்கிறாங்க, அந்த மக்களுடைய போராட்டத்திற்கு வாழ்த்துக்கள். அவங்க இந்த விடுதலை விரும்பினாங்க, ஆனா இந்த விடுதலை ஹெச்டிஎஸ் மூலம்தான் எழுந்து அதன் மூலம் ஒரு நல்ல நிலை கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாதுங்கிறத அவங்களுடைய பார்வையா இருக்கு. சோ சிரியாவுக்கு அடுத்து இன்னைக்கு ஈராக் அவங்களுடைய கைவசம் இருக்கு அவங்களுடைய டார்கெட்ல. அதே போல இவர்கள் எகிப்தை ஒரு டார்கெட் பண்ணியிருக்காங்க, அதே போல ஜோர்டானை டார்கெட் பண்ணியிருக்காங்க, அதற்கடுத்து சவுதி அரேபியாவுடைய பல்வேறு பகுதிகளை டார்கெட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து த கிரேட்டர் இஸ்ரேல், அகண்ட இஸ்ரேலை உருவாக்கணுங்கிறதா அவங்களுடைய இலக்கா காணப்படுது. அதை நோக்கி அவங்க முன்னேறிட்டு இருக்கிறாங்க. சோ எச்சரிக்கையா இருக்கணுங்கிற ஒரு விஷயத்த ஹூதிகள் உடைய தலைவர் அப்துல் மாலிக் வெளி வச்சிருக்கிறார். சோ இப்ப நம்ம சிரியா விட்டுட்டு ஈராக் பகுதிக்கு வருவோம். ஈராக் பகுதி நிச்சயமா ஒரு சேஃப்டியான ஒரு பாதுகாப்பான பகுதின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க விழிப்புணர்வோடு இருந்திருக்கிறாங்க. கிடைத்த பாடம் அப்படி கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. என்ன பஷார் அல் அசத் செய்யலையோ அது சரியான முறையில இன்னைக்கு ஈராக் செஞ்சுட்டு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா ஈராக்குடைய பகுதியில பதினோராயிரம் தீவிரவாதிகளை இது போன்ற மேற்குலக சூழ்ச்சிகளை எல்லாம் உள்ள அனுப்ப தயாரா இருக்காங்கிற ஒரு செய்தியை ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி ஈரானுடைய ஐஆர்ஜிசியுடைய முன்னாள் தலைவர் வெளியிட்டார். சோ அதற்கப்புறம் இன்னைக்கு அந்த ஈராக்குடைய குறிப்பிட்ட பல்வேறு பகுதிகளில் கிட்டத்தட்ட ஐஎஸ்ஐஎஸ் உடைய எட்டு ராணுவ தளங்கள் மேல ஈராக்குடைய ராணுவம் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கு. அதற்கடுத்த செய்தி இன்னைக்கு இது போன்ற தீவிரவாத உள்ள வராத அளவுக்கான பல்வேறு ஏற்பாடுகளை இன்னைக்கு ஈராக் பகுதியில பல்வேறு இந்த பாப்புலர் மொபிலைசேஷன், இன்னும் பல்வேறு அமைப்புகள், கதபிஸ்புல்லா போன்ற அமைப்புகளை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில ஈரான் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுது, ஈராக்குக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா நாங்க முன்னாடி நிற்போம். ஏன்னா ஈராக்ல ஈரானுடைய பல்வேறு பேஸ் நிலையங்கள்லாம் இருக்கு. சோ அதை தாண்டி ஈராக் ஈரானோட ஒரு நல்ல உறவு இருக்கு. சோ அந்த அடிப்படையில ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளை அமைப்புகளோட உதவியோட இன்னைக்கு ஈராக் பகுதி பாதுகாக்கக்கூடிய சூழல்ல இருக்கு. ஈராக்குக்குள்ள ஒரு பையன் நுழைய முடியாது அப்படிங்கறதான் இன்னைக்கு ஈராக்குடைய ஸ்டாண்ட். சோ ஈராக் தெளிவா இருக்கு. ஏன்னா அடுத்து சிரியாவுக்கு அப்புறம் ஈராக்கை பிடிக்க போறாங்க, ஈராக்கு அப்புறம் எகிப்து, எகிப்துக்கு அப்புறம் ஜோர்டான். இந்த எகிப்து ஜோர்டான்லாம் ஈஸியா பிடிச்சிருவாங்க. ஏன்னா எகிப்து ஜோர்டான்லாம் இவங்களுடைய ஆட்சியாளர்கள், அங்களுடைய ஆஹ் மன்னர், அங்க இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல்லா ஆகட்டும், அதே போல ஃபத்தஹ் சிசி ஆகட்டும், இவங்கெல்லாம் இஸ்ரேல் அமெரிக்காவுடைய அடிமைகள். எளிமையான முறையில நாடே நாட்டை வந்து தார வார்த்துட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ இந்த நிலைப்பாடு அங்கங்க போயிட்டு இருக்கு. சோ இன்னைக்கு ஈராக் பகுதி ஒரு பாதுகாப்பான பகுதியாக மாறிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஹமாஸ் அல் கசாம் பிரிகேட்டுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதாவுடைய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, வெஸ்ட் பேங்க்ல ஹமாசுடைய போராளிகள் இளைஞர்கள் எல்லாமே உள்ள போயிருக்கிறாங்க. சோ அங்க நடக்கக்கூடிய இன்னல்கள், கஷ்டங்கள் மற்றும் இந்த இனப்படுகொலை எல்லாமே எதிர்த்து போராடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் அபு உபைதா கொடுக்குறாரு. சோ மற்றொரு செய்தி, இன்றைய தினத்துல காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரே நாள்ல காசாவுடைய மத்திய காசா, மேற்கு காசா, பைத்திலாஹி, பைத்ஹானோன் போன்ற பகுதிகளில் நூறு பலஸ்தீன் மக்களை இனப்ப இனப்படுகொலை செஞ்சிருக்கு இஸ்ரேல் என்ற இந்த அயோக்கிய நாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து ரஷ்யா புதிதாக சிரியாவை கைப்பற்றிருக்கக்கூடிய இந்த ஹெச்டிஎஸ் அமைப்பிடம் ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சிரியா நாட்டை பொறுத்த வரைக்கும் ஈரா ரஷ்யாவுக்கும் சிரியாவுக்கும் நல்ல உறவு இருக்கு, உங்களுக்கு தெரியும், பல ஆண்டு கால உறவு இருந்திருக்கு. சோ இந்த அடிப்படையில அங்க வந்து சிரியாவுக்குள்ள இரண்டு ரஷ்யாவுடைய ராணுவ தளங்கள் இருக்கு. சோ இது தொடர்ந்து ரன் ஆகணும், நடைபெறணும் அப்படிங்கிறது ரஷ்யாவுடைய கோரிக்கையா இருக்கு. மேலும் இந்த பஷார் அல் அசத் ஆட்சியின் கீழே வந்து ஒரு உடன்படிக்கை இருந்துச்சு. என்னன்னா தொடர்ந்து உணவு வழங்க வேண்டும், தானிய பொருட்கள் உணவுகள்லாம் வழங்கணுங்கிற ஒரு அடிப்படையில நாள்தோறும் பல டன் தானியங்கள் எல்லாமே ரஷ்யால இருந்து சிரியா பகுதிக்கு வந்துட்டு இருந்துச்சு. சோ இந்த போர் காரணமாக, இந்த ஹெச்டிஎஸ் உடைய இந்த ஆட்சியின் காரணமாக ஒரு வார காலமாக அந்த கப்பல் அப்படியே டம்ப் பண்ணி வச்சிருக்கு, இனிமேல் எக்ஸ்போர்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிறது ரஷ்யாவுடைய ஒரு நிலைப்பாடா காணப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு சீனா அதிபர் ஜெய்பிங் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, புதிதாக வரக்கூடிய ஜனவரி எட்டு அல்லது ஒன்பதாம் தேதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவுடைய புதிய அதிபராக பதவி ஏற்க இருக்கிறாரு. சோ அதற்கு வந்து சீன அதிபரை அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா சீன அதிபர் இதுல நான் கலந்து கொள்ள மாட்டேன், எனக்கு எவ்வளவு பெரிய துரோகங்களையும் சூழ்ச்சிகளையும் எனது நாட்டுக்கு எதிராக செய்துட்டு என்னையே நீ அழைக்கிறேங்கிற மாதிரி ஒரு பாணியில உன்னுடைய இந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்து நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஒரு செய்தி, ரஷ்யா வந்து இந்தியாவோட ஒரு நல்ல ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்குங்க. ஒரு பத்தாண்டு கால அக்ரிமெண்ட். என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட பத்தாண்டுகள்ல அஞ்சு லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா சொல்லியிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் அக்ரிமெண்ட். சொல்ல போனா இது ஆண்டுக்கு பாத்தீங்கன்னா பதிமூணு பில்லியன் டாலர் இதனால வந்து ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் அடைய போறாங்க ரஷ்யா மற்றும் இந்தியா அப்படிங்கிற ஒரு செய்தியும் அந்த வண்ணம் இருக்கு. சோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.